Hello friends, welcome to Looty Naughty channel. இன்றைக்கி நம்ம வீட்டிலே எந்த மாதிரி எப்படி குலாப் ஜாமுன் செய்கிறதா பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் மைதா, நெய், டால்டா, சர்க்கரை, கோவா. இது நீங்கள் ஸ்வீட் கடையில் கேட்டாலே தருவாங்க. எண்ணெய். இப்போ கோவாக்கில் கொஞ்சம் மைதா மாவு கொட்டி பிசைஞ்சிக்க போகிறோம். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதுக்கு நடுவில் கொஞ்சம் குழியாக்கி சோடா மாவு கொஞ்சம் கொட்டிக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த இது எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி தெளித்து இன்னொரு ஒரு வாட்டி பிசைஞ்சிக்கலாம். இப்போ அதை அப்படியே வச்சுட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தை வச்சு கொஞ்சம் டால்டாவும் நெய்யும் ரெண்டுத்தையும் சேர்த்து உருக்க போகிறோம். இந்த மாதிரி உருகிட்டோன்னே இப்போ இதை எடுத்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவில் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இதை பிசைஞ்சு நல்லா ஊறுறதுக்குள்ளே நம்ம ஜீரா செஞ்சிடலாம். அதுக்கு சர்க்கரை கொட்டிக்கோங்க. இப்போ அது முழுகிற வரலும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ அடுப்பில் அதை வச்சு நல்லா கலருங்க. இப்போ அதில் கொஞ்சோண்டு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா கலரிக்கோங்க. டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் ஏலக்காவை நசுக்கி அதில் போட்டுக்கோங்க. இப்போ அது ஆறட்டும். இப்போ நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் அந்த குலாப் ஜாமுனை செஞ்சுக்கலாம். நாங்கள் வந்து நீட்டாக செய்கிறோம், அதனால் நீட்டாக பிசைஞ்சிக்கிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொதிச்சோடனே இப்போ நம்ம ஷேப் பண்ணி வச்சுருக்க அந்த குலாப் ஜாமுன் எடுத்து எண்ணெயில் கொட்டிக்கோங்க. அதை நல்லா பொரிங்க. அது கலர் மாற வரலும் பொரிச்சினே இருங்க. இப்போ இந்த மாதிரி ரெட்டிஷ் ஆகணும். இந்த ரெட்டிஷ் ஆகிட்டோன்னே அதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஆறி வச்சுருக்க ஜீராவில் அந்த குலாப் ஜாமுன் எடுத்து கொட்டினீங்கன்னா குலாப் ஜாமுன் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் Looty Naughty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.